ஆன்மீக குறிப்புகள் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி நாலு ஐந்து ஆறு நாட்கள்ல வந்து நம்ம எந்த அம்மனை வணங்குவோம், என்ன மந்திரம் சொல்லி வணங்கலாம், என்ன மலர் கொண்டு அர்ச்சிக்கலாம், என்ன கோலம் போடலாம், என்ன ஆரத்தி நம்ம எடுக்கலாம், prasadam என்ன நைவேத்தியமா படைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். முதல் மூன்று நாட்கள் வந்து நவராத்திரியில துர்க்கையை வழிபடுவோம். அடுத்து வர்ற மூன்று நாட்கள்ல வந்து நம்ம அலைமகள் வந்து லக்ஷ்மியை வந்து நம்ம வணங்குவோம். அடுத்து வ அடுத்து ஒன்பது நாட்கள் அடுத்து வர மூன்று நாட்கள்ல வந்து நம்ம வந்து சரஸ்வதியை வணங்குவோம். இந்த நான்கு ஐந்து ஆறு நாட்கள்ல நம்ம லக்ஷ்மியை லக்ஷ்மியை வந்து நம்ம வந்து வணங்குவோம். அலைமகளான லக்ஷ்மி வந்து அதாவது பாற்கடலில் எழுந்தருளி விஷ்ணுவை சேர்ந்தடைந்த அலைமகளை இந்த நான்கு ஐந்து ஆறு நாட்களை நம்ம தெய்வமா வணங்குவோம். எப்படி வணங்குறது, என்ன பூக்கள் கொண்டு அர்ச்சிக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நவராத்திரியோட நான்காவது நாள் வந்து வட மாநிலங்கள்ல கூஷ்மாண்டா தேவியை வணங்குவாங்க. கூஷ்மாண்டா தேவிங்கிறது ஆதிசக்தியோட துர்க்கையோட ஒரு முழு உருவம், அவங்களோட உருவம் தான். அந்த உட அவங்க என்ன பலன் நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னா உடல் மன வலிமை கொடுப்பாங்க. இவங்க எங்க கொலு இருக்காங்க அப்படின்னா கான்பூர்ல கொலு இருக்காங்க. அதே நேரத்துல நம்ம த தமிழகத்துல வந்து தமிழகத்துல வந்து நம்ம நான்காவது தினத்துல வந்து மகாலட்சுமியை வணங்குவோம். மகாலட்சுமி வந்து நமக்கு என்ன அருளுவாங்க அப்படின்னா கடன் தொல்லைகளை தீர்ப்பாங்க. நமக்கு வந்து செல்வ வளத்தை உயர்த்தி கொடுப்பாங்க. நம்மள்ட்ட இருக்க கடன் தொல்லைகள் எல்லாம் நீக்கிறக்குரிய பலனை நமக்கு அன்னைக்கு அருள்வாங்க. அன்னைக்கு வந்து எந்த மந்திரம் சொல்லி நம்ம அவங்கள வணங்கணும் அப்படின்னா ஓம் ஸ்ரீ கூஷ்மாண்டா தேவியே நமக அப்படிங்கிறத மூன்று முறையோ ஒரு முறை ஐந்து முறையோ ஏழு முறையோ நம்ம அன்னைக்கு சொல்லலாம். அதே டயத்துல அன்னைக்கு மகாலட்சுமியோட திருவோங்கிறதுனால மகாலட்சுமியோட நூத்தி எட்டு போற்றிகளையும் அன்னைக்கு பாடினா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதே டயத்துல இன்னைக்கு இந்த தடவை நாலாவது நாள் வந்து கொலு வந்து அஹ் சனிக்கிழமை நமக்கு வந்ததுனால தேவி மகாலட்சுமிக்கு பெருமாளுக்கு உகந்த நாள். அதனால ரொம்ப விசேஷம். நூத்தி எட்டு ஆஹ் லக்ஷ்மி போற்றிகளை நம்ம சொன்னோம் அப்படின்னா அஷ்டலக்ஷ்மியோட அ அருட்பலனும் நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு இன்னைக்கு வந்து என்ன வந்து பிரசாதமா நைவேத்தியமா படைக்கலாம் அப்படின்னா கதம்ப சாதமும் வெள்ளை பட்டாணியும் நம்ம இன்னைக்கு செய்யலாம். அதே டயத்துல மல்லிகை மலர் கொண்டும் துளசி இலைகளை வச்சும் சனிக்கிழமைங்கிறதுனால தேவியை அர்ச்சி அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து முழு பலன்கள் நிலை கிடைக்கும் நமக்கு. அதே டயத்துல நம்ம என்ன ஆரத்தி நம்ம எடுக்கணும் அப்படின்னா முக்கூட்டு ஆரத்தின்னு சொல்லி எடுக்கணும். முக்கூட்டு ஆரத்தினா என்ன அப்படின்னா குங்குமம், மஞ்சள், சந்தனம். இதை வந்து தண்ணியில ஒரு தட்டுல வந்து தாம்பாளத்துல குங்குமம், மஞ்சள், சந்தனம் இது கலந்துட்டு கொஞ்சம் பூக்கள் போட்டுட்டு சுவாமிக்கு வந்து ஆராதனை பண்ணணும் அப்படின்னா ஆராத்தி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விசேஷம். இன்னைக்கு அந்த ஆரத்தி எடுத்து கொலு வந்து நீங்க செய்யுங்க. அப்புறம் என்ன கோலம் போடணும் அப்படின்னா படிக்கட்டு கோலம் வந்து நம்ம அன்னைக்கு போடணும்.
இன்னைக்கு நம்ம பைரவி ராகத்துல அமைஞ்ச பாடல்களை பாடியும் பாடல்களை ஒலிக்க விட்டும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், இன்னைக்கு நம்ம தேவியை வந்து வணங்கலாம். இன்னைக்கு வணங்கி நம்ம கடன் தொல்லைகள் தீர்றதுக்கும் நம்மளோட செல்வ வளங்களை பெருக்கிறதுக்கும் அம்மன் வந்து அருள் புரிவாங்க. நவராத்திரியோட ஐந்தாவது நாள் வந்து ஸ்கந்த மாதாவை வண வணங்கணும். ஸ்கந்தை என்றால் முருகன், மாதா என்றால் அன்னை, அதாவது முருகனை முருகனின் அன்னை அப்படிங்கிற கோலத்துல இன்னைக்கு நம்ம துர்கை வந்து நமக்கு வட மாநிலங்களை வீற்றிருப்பாங்க. நமக்கு நம்ம நம்ம தமிழகத்துல வைஷ்ணவி தேவியை நம்ம இன்னைக்கு வணங்கணும். மகாவிஷ்ணுவின் மனைவி வைஷ்ணவி தேவி வந்து மகாவிஷ்ணுவின் மனைவி. இவங்களுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா மோகினி தேவிங்கிற பேர் இருக்கு. உலக மாயையிலிருந்து நம்மை ரட்சிப்பவள் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு பெயர். இவங்க என்ன பண்ணுவாங்க நமக்கு அப்படின்னா துயர்களை நீர்ப்பாங்க, நீக்குவாங்க, துன்பங்களை நமக்கு போக்குவாங்க. அதே டயத்துல முக்கியமான என்ன அப்படின்னா ஒரு பொருள் விரயம் ஆகிறத நமக்கு தடுப்பாங்க. அதாவது நமக்கு ஒரு விரய காலம் ஸ்தானத்துல இருந்தோம் அப்படின்னா சில சமயம் நமக்கு வந்து விரயஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல அந்த விரயத்தையவே ஒரு சுப செலவா நமக்கு சுப விரயமா நமக்கு மாற்றி கொடுப்பாங்க. அதாவது இப்ப விரய காலம்னா சில சமயம் நம்ம எவ்வளோ பொருள் வச்சாலும் எவ்வளோ செல்வம் இருந்தாலும் அது வந்து வேற வழிகள்ல வந்து நோய் நொடிகள் இந்த மாதிரி வந்து நமக்கு விரயம் ஆகுறதுக்கு அந்த காலகட்டங்கள் இருக்கும். அந்த நேரங்களை நம்ம வணங்கணும் அப்படின்னா அந்த பொருள் விரயம் வந்து வே வேற வழியில விரயம் ஆகாம செல்வ விரயமா நமக்கு மாற்றி கொடுப்பாங்க. அதாவது சுப விரயமா. எப்படி அப்படின்னா நம்ம வீடு கட்டுவோம், இல்லை அப்படின்னா ஒரு நகை வாங்குவோம். ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து ஒரு சுப விரயமா நமக்கு மாற்றி கொடுப்பாங்க. இன்னைக்கு வந்து என்ன மாதிரி நம்ம வந்து prasadam நெய்வேத்தியமா படைக்கணும் அப்படின்னா தயிர் சாதமும் கடலை பருப்பும் அன்னைக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். மனோரஞ்சித பூ கிடைச்சா மனோரஞ்சித பூ வந்து சாமிக்கு படைக்கலாம். இல்லை அப்படின்னா செம்பருத்தி பூக்களை வந்து நமக்கு இன்னைக்கு வந்து படைக்கலாம். ஏன் அப்படின்னா செம்பருத்தி பூ வந்து செம்பருத்தி வந்து திங்களுக்கு வந்து உகந்த, சந்திரனுக்கு வந்து உகந்த மலர். அதனால கிடைக்காத பட்சத்துல நம்ம செம்பருத்தியை வச்சு நம்ம மனோரஞ்சிதம் கிடைக்கலனா அப்படின்னா செம்பருத்தி பூக்களை வச்சு நம்ம அன்னைக்கு வந்து சுவாமிக்கு வந்து பண்ணலாம். நவதானியங்கள்ல ஒரு தாம்பலத்துல வந்து ஆஹ் வச்சுட்டு அதை வந்து நம்ம வந்து ஒரு ஆரத்தி வந்து அன்னைக்கு எடுக்கலாம். சுவாமிக்கு என்ன ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னா நவதானிய ஆரத்தி. kolam என்ன kolam போடணும் அப்படின்னா பறவை kolam அன்னைக்கு நமக்கு சுவாசல்ல போடணும். பறவை kolam வந்து அதாவது மயில், ஸோ இந்த மாதிரி அன்னம், இந்த மாதிரி ஏதாவது பறவைகளை வந்து கோலமா போடலாம். கடலை மாவு வச்சுதான் அன்னைக்கு வந்து போடணும். அதே டயத்துல பந்து வராளி ராகத்துல அமைஞ்ச பாடல்களை நம்ம வீட்டுல பாடவும் செய்யணும், ஒலிக்கவும் விடலாம். ஓம் ஸ்கந்த மாதா நமக, ஓம் வைஷ்ணவி தேவி நமக, ஓம் மோகினி தேவியே நமக ஸோ அப்படிங்கிற மந்திரங்களை நம்ம இன்னைக்கு உச்சரிச்சா நல்ல பலன் கிடைக்கும் நமக்கு. கூடவே நூத்தி எட்டு போட்டிகளை, அம்மன் நூற்றி எட்டு போட்டிகளை நம்ம இன்னைக்கு சொல்லலாம். நவராத்திரியோட ஆறாவது நாள் வந்து வட மாநிலங்கள்ல காத்தியாயினி தேவியை வணங்குவாங்க. அதாவது காதா முனிவரோட தவத்தால துர்க்கையவே வந்து மகளாக அவருக்கு வந்து அவதரிச்சாங்க. இந்த இவங்க தான் மகிஷாசுர மர்த்தினியை வந்து வதம் பண்ண தெய்வம் நமக்கு காத்தியாயினி தேவியை தான். தஞ்சையில தான் இவங்களோட கோவில் நம்ம தமிழகத்துல இருக்கு. அதே டயத்துல நம்ம தமிழகத்துல வந்து என்ன தெய்வமா வணங்குவோம் அப்படின்னா சண்டிகா தேவியை வணங்குவோம். நம்ம சண்டிகா தேவி வந்து போர்க்குண போர்க்குணம் கொண்ட ஒரு லக்ஷ்மி தேவி. அவங்களால நமக்கு வந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா ஜென்ம சாபத்தை போக்குபவள். ஜென்ம சாபம் போக்கும் தெய்வம் சொல்லலாம், பாவம் நீக்கும் தெய்வம் சொல்லலாம். இவங்க வந்து பரம்பரை பிரச்சனைகள்னு சொல்லுவாங்க, பரம்பரை சாபம்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு வாரிசே இல்லை, எங்களோட ஜென்ம சாபம் அது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சாபங்களை எல்லாம் போக்கக்கூடியவள் அப்படிங்கிற தெய்வ தெய்வம் வந்து நமக்கு இந்த இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு பலனை கொடுப்பாங்க, ஜென்ம சாபம் நீக்குவாங்க. இன்னைக்கு நம்ம என்ன மந்திரங்கள் சொல்லணும் அப்படின்னா ஓம் சண்டிகா தேவியே நமக, ஓம் காத்தியானி தேவியே நமக அப்படிங்கிற மந்திரங்களை வந்து எத்தனை தடவை நமக்கு ஒற்றைப்படையில நம்ம சொல்லலாம். மகாலட்சுமியோட நூத்தி எட்டு போட்டைகளையும் அன்னைக்கு நம்ம பாடலாம். என்ன பிரசாதங்கள் இன்னைக்கு நெய்வேத்தியமா நம்ம படைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு தேங்காய் சாதமும் நிலக்கடலை பருப்போ வந்து ஊற வச்சுட்டு தண்ணியில ஊற வச்சுட்டு அதை வச்சு சுண்டெல்லாம் செஞ்சு நம்ம இன்னைக்கு சுவாமிக்கு நெய்வேத்தியமா படைக்கலாம். செவந்தி பூ வந்து கிடைச்சது அப்படின்னா செவந்தி பூ ரொம்ப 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 இன்னைக்கு விசேஷம். அன்னைக்கு வந்து சாமியை வந்து அலங்காரம் பண்றதுக்கு செவ்வந்தி பூவை யூஸ் பண்ணலாம். ஆரத்தி என்ன எடுக்கணும் அப்படின்னா பெஷ்யம். பெஷ்யம் என்றால் என்ன அப்படின்னா கோலி குண்டுன்னு நம்ம சொல்லுவாங்களா, அந்த கோலி குண்டை ஒரு வந்து தாம்பலத்துல வச்சுட்டு அதுல வந்து ஆரத்தி எடுக்கணும். அந்த கோலி குண்டு வந்து ஆடாம இருக்கிறதுக்கு நம்ம மைதா மாவு இந்த மாதிரி வந்து மைதா மாவை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு அதை வந்து தட்டுல பரப்பிட்டு அதுக்கு மேல கோண்டி கோழி குண்டுகளை வந்து நம்ம அடுக்கி வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஆரத்தி எடுக்கலாம். என்ன kolam போடணும் அப்படின்னா தேவியோட நேம், நம்ம சண்டிகா தேவி அல்ல காத்தியானி தேவி அப்படிங்கிற தேவியோட நேமை வந்து நம்ம வந்து பெயரை வந்து கோலமா போட்டு நம்ம அன்னைக்கு கடலை மாவை வச்சு அந்த kolam போடணும். போட்டுட்டு நம்ம என்ன பாடல்கள் ஒலிக்கணும் அப்படின்னா நீலாம்பரி ராகத்துல அமைஞ்ச பாடல்களை ஒலிக்க விடலாம். அன்னைக்கு நம்ம பாடவும் செய்யலாம். மகாலட்சுமியோட நூத்தி எட்டு போட்டிகளையும் நம்ம அன்னைக்கு பாடுறது ரொம்ப விசேஷம். நவராத்திரியோட நான்கு ஐந்து ஆறு நாட்கள்ல நம்ம மகாலட்சுமியை வணங்கி நம்ம நம்மளோட செல்வ வளத்தை பெருக்கிறதுக்கும் கடன் தொல்லைகளை நீக்கிறதுக்கும் அதே டயத்துல பாவ ஜென்ம சாபங்களையும் நம்ம போக்கிக் கொள்றதுக்கும் இந்த சுவாமியை வணங்கி நம்ம பலன் பெறணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்க கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.